4 வருடங்களுக்கு முன்னர் இதே போன்றதொரு நாளில் அந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்தேறியது. பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட 26 பேரை ஏற்றிய படகு பாதை கிண்ணியா குறிஞ்சாக்கேணியில் காலையில் தனது பயணத்தை ஆரம்பித்தது. ஆற்றின் நடுவில் படகு பாதை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மாணவர்கள் உள்ளிட்ட 8 பேர் உயிரிழந்ததுடன் சுமார் 20 பேர் வரையில் காயமடைந்தனர். இந்த சம்பவம் இடம்பெற்று 4 ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் அது ஏற்படுத்திய தாக்கம் ஆறாவடுக்களாய் பதிந்துள்ளன. கிண்ணியா குறிஞ்சாக்கேணி படகு பாதை அனர்த்தத்தின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பாலத்துக்கு அருகில் கிண்ணியா பிரதேச செயலாளர் தலைமையில் விசேட துவா பிரார்த்தனை இன்று காலை இடம்பெற்றது. நிகழ்வில் தேசிய மக்கள் முன்னணியின் கிண்ணியா பிரதேச சபை உறுப்பினர்கள், கிண்ணியா நகரசபை உறுப்பினர்கள், மௌலவிமார்கள், பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது பாலம் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மாற்று வழிக்கான ஒரு இடம் தெரிவு செய்யப்பட்டு அந்த இடத்திலே இப்பொழுது நீந்தக்கூடிய பாதை ஒன்று அங்கே உரிய வகையிலான பயணத்துக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பாதை மிக விரைவாக பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த பயணத்தின் ஊடாக பொதுமக்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு பாதை உரிய வகையில் மக்களுக்காக கையளிக்கப்பட்டு பயணத்துக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றும் மக்களுக்கான பாதுகாப்பையும் மக்களுக்குரிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வகையிலாக எங்களுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து செல்லும் என்ற விடை.
இன்றையோட 4 வருஷம் பூர்த்தி. இதுகால வரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த ரோட்டால் போய்த்திட்டோம். இந்த பாலத்துக்கு பாதையை போட்டு தரணுங்களும் இல்லை. அந்த ரோட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திடுறோம். மாறி காலமாகவும் கிடக்கு.
கிண்ணியாவையும் குறிஞ்சாக்கேணியையும் இணைக்கும் வகையில் 1977ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட பாலம் 2015ஆம் ஆண்டளவில் முற்றாக சேதமடைந்தது. இதனால் புதிய பாலம் ஒன்றை நிர்மாணிப்பதற்காக 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அப்போதைய ராஜாங்க அமைச்சர் நிமல் லன்சாவினால் அடிக்கல் நாட்டப்பட்டது. பாலத்தின் நிர்மாணப் பணிகள் மந்தகதியில் இடம்பெற்றமையினால் மக்கள் பாதுகாப்பற்ற படகு பாதையை பயன்படுத்த நேரிட்டிருந்த நிலையில் அந்த பாரிய அனர்த்தமும் ஏற்பட்டிருந்தது. சம்பவம் இடம்பெற்ற சில நாட்களில் புதிய பாலத்தின் நிர்மாணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் அதன் பின்னர் இந்த பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனையடுத்து பாலத்தின் நிர்மாணப் பணிகள் தற்போது மீளவும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மக்களின் நலன் கருதி தற்காலிகமாக சேவையில் ஈடுபடுத்துவதற்காக படகு பாதையொன்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கடந்த மாதம் 27ஆம் தேதி கையளிக்கப்பட்டது. மீண்டும் இவ்வாறான அனர்த்தங்கள் இடம்பெற முன்னர் துரித கதியில் பாலத்தின் நிர்மாணப் பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்பதே அனைவரதும் எதிர்பார்ப்பாக உள்ளது.